துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் சூப்பரா இருக்க போகுது. ஏன் கேட்டீங்கன்னா, இந்த மகர சங்கராந்தியில வரக்கூடிய ஸ்ரீ புருஷரா இருக்கக்கூடிய அந்த மந்தன் சொல்ற அந்த தேவதை கையில துலா கோல் பிடிச்சுன்னு வராரு. உங்க ராசியோட சின்ன என்ன? துலா கோல் தானே. அப்புறம் என்ன நீங்க கவலைப்படுறீங்க? இருந்தாலும் நல்லது கெட்டது கலந்தானே வரும். அதே நான் சொல்லிடுறேன், கேட்டுங்க. ஓகே தானே? துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். அது உத்தியோகத்தில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், திடீர்னு வரலாம், திடீர்னு கிடைக்கலாம், எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட சொல்லும் செயலும் நீதி நேர்மை தவறாமல் சத்தியம் தவறாமல் இருந்தீங்கன்னா உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு உங்களை தான் சொல்ல போறாங்க. நீங்க தான் எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்க. இவ்வளவு நாள் எங்க பாருந்தாரு இவரு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, சரிசமமான பலன் கிடைக்கும் இந்த மகர சங்கராந்தி. அதை முதல்ல புரிஞ்சுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா, உங்க உடம்பையும் நீங்க பார்த்துக்கணும்ல. அப்போ தோட்டம் இருந்தானே தென்னமுள்ள வைக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ உடம்பு இருக்கணும்ல. உடம்பு ஆரோக்கியமா தானே எதுவுமே செய்ய முடியும், எதை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். என்ன, நான் கரெக்டாக தானே சொல்றேன்? அப்போ உங்க உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கு உஷ்ணம் குளிர்ச்சி ரெண்டும் அதிகமா இருக்கும், ரெண்டும் சமமா இருக்கும், ரெண்டையும் பேலன்ஸா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? உஷ்ண சம்பந்தப்பட்டதற்கு உண்டான தீர்வை பார்த்துக்கணும், குளிர்ச்சி சம்மந்தப்பட்டதுக்கு உண்டான தீர்வை பார்த்துக்கணும். அதிகமான உஷ்ண சா சம்மந்தப்பட்ட உணவு சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சியான உணவு சாப்பிடக்கூடாது. ஈக்குவலாக இருக்கணும், பேலன்ஸாக இருக்கணும். ஒன்று கூடுனா எது கூடுதோ அது மூலியமா நோய் நொடி வந்துடும். அது மட்டும் இல்லை, இடுப்புக்கு இடுப்புலேருந்து கால் வரைக்கும் உள்ள பாகத்துல கவனமா இருக்கணும். நம்ம ஜனேந்திர உறுப்புன்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா புரிஞ்சுங்க, ஆணுக்கு உண்டானதும் பெண்ணுக்கு உண்டானதும் அந்த பகுதியிலையும் கவனமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்ப அதுக்கு உண்டான டாக்டர் இருக்க தானே செய்வாங்க. அப்ப நீங்க போய் பார்த்தானே ஆக போறீங்க, போய் நல்லா தானே ஆயிட போறீங்க. அப்புறம் என்ன கவலை, விட்டு தள்ளுங்க. அடுத்ததா பாருங்க, இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உயர்ந்த எண்ணம் வரும் மனசுல. இது வர்றதுன்னு முக்கியமான விஷயம். நான் எங்க நல்லா இருப்பேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு ஒண்ணுமே இல்லை, யாரும் உதவி ஒத்தாசை கிடையாது, இப்படிலாம் புலம்பக்கூடாது. என்னால முடியும், நான் நிற்பேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டை கொண்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும், அது கொண்டு வரதான் சொல்றேன். கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க தான் சூப்பர், அவ்வளவுதான். சூப்பர்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் இல்லையா? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமே. அப்போ இது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அதிகமா உணவு, உடை, பொருள் அது விஷயம் வேற, இனிப்பு வாங்கி கொடுக்கணும். இனிப்பும் புளிப்பும் இது கலந்த மாதிரி உள்ள உணவா இருக்கணும். அது ரொம்ப விசேஷம். அதை வாங்கி கொடுங்க. பெண்களுக்கு, திருமணம் நடக்க முடியாத பெண்களுக்கு, உடல் நோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இதெல்லாம் உதவி பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டாலே போதும். அது இல்லாமல் சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடு. சக்தி வாய்ந்த அம்மன்னா ஆதிபராசக்தி, கருமாரி அம்மன், இது மாதிரி பரமேஸ்வரி, லலிதாம்பிகை, இப்படி சொல்லிட்டே போகலாம். ராஜராஜேஸ்வரி, இப்படிப்பட்ட தெய்வ அவதாரங்களை வழிபட்டோம். இவங்களாம் ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வங்கள், சக்தி வாய்ந்த தெய்வம், அதீத சக்தி வாய்ந்த தெய்வங்கள். அவங்கள வணங்கி வந்தாலே போதுமானது. அப்புறம் என்ன, அவங்கள பிடிக்க முடியுமா என்ன? முடியவே முடியாது. அப்போ இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு நான் சொன்னவாறு நடக்க போகுது, அதை கவனமா இருக்கணும். இந்த தான தர்மங்கள், இறை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களை யாராலுமே பிடிக்க முடியாது. நீங்கள் உயர்ந்த இடத்தில் போய்கள் என்பதை சொல்லி நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும் ஆசையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை பக்தி கிளிட்ஸ்ல Chozhi Prasannam மூலமாக ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி என்று கிரகங்களுடைய பயிற்சியை சொல்வதோடு ஒவ்வொரு மாத ராசி பலனையும் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வந்தேன். ஏனோ மனதுல ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாகத்தான் என்னிடம் எல்லோரும் சொல்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு நாடு போன்ற மலை சார்ந்த பகுதியில ஆதி காலத்துல இந்த முறையைத்தான் பயன்படுத்தி வந்தார்கள். ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை தாங்க ஜோதிடம். அந்த ஆண்டுக்கு ஒரே ஒரு முறைதான் இதை இப்ப சங்கராந்தி ஆண்டு என்று சொல்வார்கள். குறிப்பா மகர சங்கராந்தி ஆண்டு என்று பார்க்கின்ற பலன் அந்த ஆண்டு முழுவதுமே நாம் கைப்பிடித்து நம்மை நடத்தி செல்கின்றது. கலங்கி நிற்கின்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதுதான் சங்கராந்தி புருஷ பலன். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோடி பிரசன்னத்தை பார்க்க போறோம். துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுவாதி. துலாமை பொறுத்த வரைக்கும் விசாகம் ஒண்ணு ரெண்டு மூணு.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த அதாவது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் என்பதை எப்படி சொல்கிறார்கள் என்று பார்த்தோமானால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் பாத்தீங்கன்னா அவர் எவ்வாறு வருகின்றார், அவருடைய இருப்பு, அவருடைய வருகை, அதை வைத்தே முழு பலனையும் சொல்லிவிடலாம். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கராந்தி புருஷன் புலி வாகனத்தில் வருகின்றார். ஒவ்வொரு காட்டத்திலையும் அவருடைய வாகனம் மாறும், அணிகலன்கள் மாறும், ஆடை மாறும், முகங்களும் மாறும். அந்த மாறுபாடு தான் அந்த ஆண்டு முழுவதுமான பலாபலங்களை அந்த ராசிக்கு தரும். அந்த வகையில புலி வாகனத்தில் வருகின்ற சங்கராந்தி புருஷன் அவர் அவர் அணிந்திருக்கின்ற ஆபரணம் என்று பாத்தீங்கன்னா சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, சிறு செண்பகப்பூ மாலை அணிந்து, கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்தூபி என்னும் வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு வருகின்றார். அது மட்டும் கிடையாது, உடன் தாமிர பாத்திரத்தை கையில் வைத்திருக்கின்றார். மூன்று முகங்களும் குரோத உணர்வுடனும் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்தில சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இவர் இந்த ஆண்டு முழுவதுமே இவருடைய தொடர்பானது, இவருடைய நகர்வானது துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பார்க்க போறோம். அது மட்டுமே கிடையாது, இந்த ஆண்டு முழுவதுமே பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புகளும் நல்ல மாற்றங்களையும் தொழில நல்ல மாற்றங்களையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும், எது குறையக்கூடாதோ என்று சொல்வார்களோ, மனபலம், தேகபலம், தெய்வ பலம் என்று சொல்வார்களவா, அந்த இழந்த மூன்று பலத்தையும் திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் சங்கராந்தி புருஷன் துலாம் ராசிக்கு தருகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு என்று சொன்னேன் அல்லவா, சிலருக்கெல்லாம் அரசு துறையில முயற்சித்தால அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு, வேலையே இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போறதுன்னா குருவினுடைய பார்வை ராசியில பதியுது. இந்த ஆண்டு முழுவதுமே குருவினுடைய பார்வை பதிவதனால அற்புதமான யோக பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இப்போது தடையின்றி, அதாவது தொழிலும் சரி வாழ்க்கையும் சரி, தடையின்றி தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமைத்து தருவார். இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் விலகும், எதிர்ப்புகள் விலகி நல்லது கெட்டது புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல மாற்றமான ஒரு ஆண்டகத்தை அவர் தருகின்றார். அதாவது ஒரு அடி மண் கூட சொந்தமே இல்லை என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் வீடு மனை வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல நிறைய இழப்புகளை சந்தித்தீர்கள் அல்லவா கடந்த ஆண்டு, அந்த இழப்புகளை ஈடு செய்கின்ற ஒரு விதத்திலையும் நிறைய விரைய செலவுகளை சந்தித்தவங்க வாழ்க்கையில சுப செலவுகளாக மாற்றுகின்ற தன்மையும் இந்த ஆண்டு முழுவதுமே நடைபெறும். குறிப்பா சொல்ல போனா சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் துலாம் ராசிக்கு இந்த ஆண்டினை சங்கராந்தி புருஷன் அமைத்து தருகிறார். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றம் தொழில வாழ்க்கையில அமைவதற்கான சூழ்நிலை இந்த ஆண்டு அமைந்து விடுங்க. ஆண்டமண்டியுடைய தொடக்கத்துல எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடு மாறும். கணவன் மனைவி ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால நலனை கருதி ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் பாராட்டுவார்கள். எடுத்த முயற்சி பலன் தரும். அது மட்டும் கிடையாதுங்க, துணிந்து சில முடிவுகளை எடுத்து ஆச்சரியத்தை ஆழ்த்துகின்ற சில நிலையும் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அற்புதமான யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உக்ரதேவனுடைய வழிபாடு, அந்த தேவதைக்கு வழிபாடே ஒரு பரிகாரமாகத்தான் அமையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கால பைரவர் என்று சொல்வார்கள். கால பைரவர் எல்லா சிவாலயத்திலுமே இருக்கின்றது. சில இடத்துல பாத்தீங்கன்னா கால பைரவர் தனி சன்னிதானமே இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது கால பைரவருடைய வழிபாடு காலம் கடந்தும் கூட இழந்ததை திரும்ப தருவதோடு மன துணிவையும் தன்னம்பிக்கையும் தருவதோடு இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு கவசமாக இருந்து உங்கள் வாழ்வுக்கு ஒரு துணையாக இருக்கும்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அதை ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா லாபம் வரும். ஆரம்ப காலகட்டத்துல லாபம் கொஞ்சம் மெது மெதுவா வரா மாதிரி தெரியும், ஆனா கண்டிப்பா நல்ல லாபம் அப்படின்றது வரும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பேர் உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண ஒப்பந்தம் அப்படி ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா, அதாவது இப்ப நாங்க வந்து பொண்ணு புடிச்சிருச்சுங்க நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம், மாப்பிள்ளை புடிச்சிருச்சு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம், அது வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னா திடீர்னு அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதனால ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி திருமண ஒப்பந்தம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது தாமதமாகும், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிறுநீரகத்தில் கவனம் அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்க துலா ராசியா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. அது ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்கு, பிபி இருக்கு, அதாவது சர்க்கரை இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னா அது ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கவனம் அப்படின்றது வேணும். அந்த சர்க்கரையும் கண்ட்ரோல்ல வைக்கணும், பிபியும் கண்ட்ரோல்ல வைக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கான்ஸ்டன்ட் பிளக்சுவேஷன், எப்ப பாரு இந்த சர்க்கரையும் பிபியும் அதிகம் ஆயிட்டே இருக்குது அப்படின் போது அது கிட்னி பாதிப்பு வரும். புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டயபிட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிம்பாங்க. ஆக இதுல கவனம் அப்படின்னு சங்கராந்தி புருஷன் சொல்லியிருக்காரு, கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடன், நோய், எதிரி இது இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு விதியும் இருக்கு. அப்ப கடனை அடைக்கணும் அப்படின்னு முற்பட்டீங்க அப்படின்னு அடைச்சிடுவீங்க. நோயை வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லா பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டாக்டர் சொல்ற மாதிரி வைத்தியம், உணவு முறைகள், வாழ்வியல் கட்டுப்பாடுகள் அதெல்லாம் வைக்கணும். வைக்கல அப்படின்னா இந்த இறுதி அதாவது திரும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுல கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு நெருக்கம் அப்படின்றது குறையிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க உங்களுக்கு பெருசா நீங்க சொல்ற பேச்ச கேட்காத மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். பெருசா இது யோசிக்க வேண்டாம். பூர்வீகத்துல சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப லைட்டா பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும்னா ஆமாங்க பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துல பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு காலகட்டத்துல தீர்வு அதுவே தானா வந்துரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? குழந்தைங்களை இப்ப நான் வந்து பாருங்க, நான் சண்டை போட்டு திருத்திடுவேன், அவங்க டீச்சர் கிட்ட போய் சொல்லி திருத்திடுவேன், சமுதாயத்துல அசிங்கப்படுத்தி நான் திருத்திடுவேன் அப்படின்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா தப்பா போயிடும். உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்குமான இடைவெளி ரொம்பவே அதிகமாயிடும். அப்படியெல்லாம் வந்து திருத்தணும் அப்படின்னு நினைக்க கூடாது. பிள்ளைங்களை பிள்ளைங்க போக்குல விட்டு விட்டு பிடிக்கிறீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அது நல்ல லாபம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. நிறைய துலாம் வந்து பாருங்க படிக்கிறதுக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம், வெளிநாடு வேலை செய்யறதுக்கு போறதுக்கான பிராப்தம். இவ்வளவு நாள் வரைக்கும் விசாவே கிடைக்கலைங்க அப்படின்னா நிறைய பேருக்கு விசா கிடைக்கிறதுக்கான பிராப்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டுங்க. அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்குமான இடைவெளி அதிகமாகும். பெருசா நாங்க எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தோங்க, அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தோம். எங்க எங்க அண்ணன் அக்கா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அண்ணன் அக்காவே கிடையாது, எங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு கேப் அப்படின்றது வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னை சுத்தி ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னால வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லப்பா, என் வேலையே எனக்கு கரெக்டா இருக்கு, அவங்களுக்கும் அவங்க வேலை பிஸியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். இது நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த ஒரு முறை முயற்சி பண்றீங்க அப்படின்னா நடக்கலன்னா அதே விஷயத்த நாலு முறை முயற்சி பண்றீங்க அப்படின்னா சாலிடா நடந்துரும். நம்ம வந்து மூ அதாவது உங்க ஃபாரினுக்கு எஜுகேஷனுக்காக போறீங்க அப்படின்னா போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா போறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னாலும் பிராப்தம் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க அப்பா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் போகலாம். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்கும். ஆனா வேலை செய்யற இடத்துல தொழில்ல கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் வரும். வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா முன்னேறதுனால உங்களுக்கு சொந்த தொழில் நீங்க வச்சு நடத்துறீங்க அப்படின்னா கிராக்கிகள், நம்மளோட கிளையன்ட்ஸ் அதிகமாகுவாங்க. அதனால ஒர்க் ஸ்பாட்ல ப்ரெஷர்ஸ் இருக்கலாம். ஓகேங்களா? இல்லைங்க நாங்க சொந்த தொழில் வச்சு நடத்தல, ஒரு கன்சர்ன்ல ஒர்க் பண்றோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஹையர் அபிஷியல்ஸ்னால, உங்களுக்கு மேலதிகாரிகள்னால ஒரு ப்ரெஷர்ஸ், உங்களோட சக ஊழியர்கள்னால ஒரு ப்ரெஷர்ஸ், உங்க கிட்ட வேலை செய்யறவங்க, உங்க கீழே வேலை செய்யறவங்க கூட ஒரு டார்கெட் கொடுப்பாங்க, இதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு உங்களோட ஹையர் அபிஷியல் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்க கீழே இருக்கவங்க கிட்ட வேலை வாங்க முடியாது. எப்பா இது செய்ப்பா செய்ப்பான்னு என்ன கெஞ்சி கூத்தாருனாலும் அவங்க நம்மளுக்கு வந்து பெருசா வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் நிதானமா நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னு சூப்பரா அது முடிஞ்சிடும். கவலையப்பட வேண்டாம். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே வரும். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். அம்மானோட ஆரோக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். நிறைய துலாம் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல அமைப்பு அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருஷம் முழுசும் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஆமா அம்மா, நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம். பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம். பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா, ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.